Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா, இப்போ வந்து நம்ம டெய்லி ஒரு ப்ளவுஸ் தான் என்னால் தைக்க முடியுது, ரெண்டு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, நிறைய ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எப்படி எனக்கு தைக்கணும்னு தெரில அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸை வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் யாருமே வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய வீடியோ வந்து நிறைய பேத்துக்கு ரீச் ஆகும். அதனால் தயவு செஞ்சு இப்போயே ஒரு லைக்கை போட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி வச்சிருக்கிறேன். கட் பண்ணி நம்ம வைக்கும்போதே அந்த இதில் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து இது வந்து முதுகு பகுதி, இது ஃப்ரண்ட் பார்ட்டு, அப்புறம் நம்மளுடைய கை அந்த பிட்டு எல்லாமே சேர்த்து இப்படி ரோல் பண்ணி வச்சுட்டோம்னா எந்த இதுவுமே மிஸ் ஆகாமல் இருக்கும். இப்போ நான் இதை தைக்க போகிறேன். சீக்கிரமாக நம்ம தைக்கணும், நம்ம ப்ளவுஸ் நிறைய தைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன். நான் ஆரம்பத்தில் தைக்கும்போது எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. நான் உண்மையை சொல்கிறேன், நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சு முடிக்கிறதுக்கு எனக்கு அஞ்சு மணி நேரம் ஆச்சு. அது வந்து பழகின டைம் அப்படி இருந்துச்சு. இப்போ வந்து நான் ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே நான் ப்ளவுஸை முடிச்சிடுறேன். அப்போ வந்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோமோ நம்மளுக்காக நம்ம டெக்னிக் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இது நம்மளுக்கு ஒத்து வருமா அப்படின்ட்டு எது எது நீங்கள் வந்து எடுத்துக்கணுமோ அந்த விஷயங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்து இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலான்னு ஒவ்வொன்றா போட்டு குழப்பும் போது உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ஸ்டைலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் போயிருவீங்க. நீங்கள் நிறைய வீடியோஸ் பாருங்கள், உங்களுக்கு அதில் எது வந்து ஒத்து வருமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் தைக்க ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து நான் எந்த மெத்தடில் தைக்கிறேன் அப்படின்றத இப்போ நான் சொல்ல போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து பேக் பீஸ் எடுத்துருக்கிறேன். இந்த பேக் பீஸில் ஆல்ரெடி வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு நான் தையலுக்காக மார்க் பண்ணி இந்த நாச் போட்டு வச்சுருக்கேன். அந்த நாச் அளவை நான் தைக்க போகிறேன். பேக் பீஸ் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து கை பீஸு, இது உள் பக்கம் வர்றது, அதனால் நான் இந்த பக்கம் வச்சு மடிக்க போகிறேன். இதுலேயுமே நான் நாச் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் நாச் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டியாக ஒரு மடி மடித்து பெரிய தையல் போட போகிறேன். அடுத்து அதையே திருப்பி வச்சு நம்ம ஹெம்மிங் போடுவோம் பார்த்தீங்களா, பிரித்து விடுற மாதிரி அஞ்சில் வச்சு பெரிய தையல் போட போகிறேன். இப்போ வந்து கைப்பாட் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு பார்த்துக்கலாம். அதுலேயுமே நம்ம நாச் போட்டு தையல் போடுறோம். அதே மாதிரி நான் ஃப்ரண்ட்டு பீஸில் வந்து ரிஸ்க் எடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் அப்பப்போ அந்த என்ன அளவு இருக்குதோ அதை அந்த ஸ்பாட்டில் வச்சு அளவு எடுத்து தான் நான் தைப்பேன். அப்போ தான் வந்து கப் ஷேப் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எப்படி அளவு எடுத்து தைக்கிறேன்றதை பாருங்கள். இதில் மூணே மூணு விஷயம் தான் ஃப்ரெண்ட்ஸ். மூணு அளவு மட்டும் நீங்கள் டாட்டில் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்து இந்த இடம், இதில் நாலு இன்ச் இருக்குது. இதில் மூணே முக்கால் இருக்குது. நம்ம தையலுக்காக சேர்த்து நாலு இன்ச் வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு உயரம், இதில் ரெண்டரை இருக்குது.
அப்புறம் இந்த கேப்பு இது ஒன்றே கால் இருக்குது. லாஸ்ட்டாக நாலாவதாக இந்த பிடிக்கிறத வந்து பார்த்துக்கோங்க. இதில் ஒன்றே கால் இருக்குது. இதுதான். இப்போ நான் ஸ்பாட்டில் வந்து அந்த அளவை எடுத்துட்டு அப்படியே நான் இதில் அளவு குறிச்சிக்கிறேன். நம்ம எதில் வேணாலும் ரிஸ்க் எடுக்கலாம். நம்ம கப் ஷேப்பில் மட்டும் ரிஸ்க் எடுக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மற்ற எதுனாலுமே நம்ம கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முடியும். கப்பில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம்னா கண்டிப்பாக நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியாது. நம்ம ஏன்னா தானான்னு தைச்சி கொடுக்கக்கூடாது. நம்ம நம்பி ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ரொம்பவே பர்ஃபெக்டாக தைச்சி கொடுத்தா தான் அவங்க மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட வருவாங்க. இப்போ வந்து இந்த அளவை எடுத்துகிட்டு இந்த ரெண்டையுமே சேர்த்து வச்சு அப்படி லைட்டாக டேப் பண்ணிக்க போகிறேன். சேர்த்து வைக்கும்போது கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதுவே தப்பாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. லைட்டாக விலகாமல் டேப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த இது வந்து இங்கே வரும் பார்த்துக்கோங்க. அதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு கண்டிப்பாக ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும். நம்ம வந்து ரிஸ்க் எடுக்காமல் நீட்டாக தைக்கணும்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏதாச்சும் விலை இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டு இந்த டாட்ல இருந்து இந்த சென்டர் டாட் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டாட்ல இருந்து இந்த ரெண்டு துணியுமே சேமாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு நான் ஒன்றே கால் இன்ச்சு பிடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒன்றே கால் இன்ச்சு எனக்கு இங்கே மார்க்கிங்கில் இருக்குது, நான் பிடிச்சிருவேன். ஆனால் உங்களுக்கு தெரியறதுக்காண்டி இப்போ நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்படி ஒன்றே கால் இன்ச்சு உங்களுக்கு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் தைக்கிறீங்க, எனக்கு ஸ்ட்ரைட் வரலன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள். இப்படி கோடு போட்டிங்கன்னா இது மேலேயே தையல் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பட்டன் பட்டிக்கிட்டே இருக்கிற டாட்டை பிடிக்கும்போது எப்படி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, சென்டர் டாட், இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை செஸ்ட் அளவு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டுமே சேமாக வச்சுட்டு நீங்கள் படிக்கலாம். ரெண்டு மெத்தட் இருக்குது. எனக்கு வந்து இந்த அகலமே அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது, இந்த உயரம் வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நான் ரெண்டையுமே சேமாக வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதுலேருந்து ஒரு அரை இன்ச் பார்த்துட்டு நான் வந்து இப்போ ரெண்டரை இன்ச்சுக்கு இங்கே மார்க் பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெண்டரை இன்ச்சு பிடிக்க போகிறேன். ஏன்னா இந்த கேப் வந்து எனக்கு ஒன்றரை இன்ச் வேணும், அதனால் நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை பிடிக்க போகிறேன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அக் அக்குள் சைடு போகிற டாட் வந்து பிடிக்க போகிறேன். ஆல்ரெடி இங்கே ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம கேப் விட்டு மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கேருந்து கால் இன்ச்சில் இருந்து அப்படியே ஸ்லாண்டிங்காக அப்படி வரணும். முக்கோண ஷேப்பில் இப்படி லைட்டாக அப்படியே ஸ்லாண்டிங்காக வரணும். மேலே பெருசாகவும் கீழே ஒல்லியாகவும் இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். இந்த இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஸ் ஆகும். நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த சென்டர் டாட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு எந்த இடத்துல ஸ்ட்ரெயிட் வருதோ அந்த இடத்துல வந்து துணியை வந்து ரெண்டு துணி சேமாக வச்சுட்டு நீங்கள் தையல் போடுங்க. இப்போ பாருங்கள், நான் இழுத்து காமிக்கிறேன். இந்த இது எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. சென்டர் டாட்லேருந்து நம்ம பிடிக்கிற துணி வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அதில் இருந்து இந்த ரெண்டு கிளாத்தையுமே சேம் அப்படி வச்சுட்டு இதில் இருந்து தையல் போடுங்க.
இப்போ ஃப்ரண்ட்டு முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டி. இப்போ நான் வந்து இந்த பட்டி அளவு வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எனக்கு ப்ளவுஸில் இருந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து. இதில் வந்து உள்ளுக்கு நம்ம துணி கொடுத்தது அப்போ ஒரு மூணு கிளாத் வச்சாதான் பட்டி வந்து ரொம்பவே ஸ்டிஃபாக இருக்கும். நான் இதையே வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். பாருங்கள், இதை ரெண்டாக மடித்து வச்சுட்டு இந்த பட்டியை வந்து மேலே வச்சு தைக்க போகிறேன். இப்படி துணி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு துணி ஏதாச்சும் நம்மக்கிட்ட லைனிங் துணி, பிட்டு துணி இருக்கும், அதை வச்சு நீங்கள் தையல் போட்டுருங்க. இதில் நம்ம நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஃப்ரண்ட்டில் வர பட்டியையும் பேக்கில் வர பட்டியையும் நம்ம வந்து மாற்றி மாற்றி வச்சுட்டோம். அதாவது பட்டன் பட்டிக்கிட்ட வர பட்டியையும் அக்குள் சைடு வர பட்டி அந்த உயரத்தையும் மாற்றி வச்சுருவோம். அப்படி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி என்ன பண்ணோம்னா, இப்படி நாச் போட்டு வச்சுக்கோங்க. இப்படி நாச் போட்டு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட் ஆப்போசிட் டேரக்ஷனில் வச்சு தைக்கும் போது கரெக்டாக ரெண்டுமே வந்து லைனாக வந்துடும். இப்போ நான் வந்து அந்த பக்கம் வச்சுருக்கிறேன், நாச் போட்டது அந்த பக்கம் இருக்குது. அதே மாதிரி இந்த இது தைக்கும்போது ஆப்போசிட் டேரக்ஷனில் இந்த பக்கம் வச்சுருக்கிறேன். அமுக்கு தையல் போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து திருப்பி ஒரு அடி அடிச்சுக்கிறேன். இப்போ மூணு துணியுமே நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு தையலை போட்டுக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நாச் வந்து எனக்கு இங்கே இருக்குது, இதுலேயும் நாச் இந்த பக்கம் இருக்குது. இப்போ இது லெஃப்ட்டுக்கு போயிடும், அது ரைட்டில் போயிடும். இப்போ நம்ம தைச்சு வைக்கிறதெல்லாம் வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு லெஃப்ட் சைடு இருக்கிறத எடுத்து நான் இது ரெண்டையும் வந்து ஜாயின் பண்ணிக்க போகிறேன். ஜாயின் பண்ணும்போது அந்த டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து லைட்டாக அப்படி முக்கோண ஷேப்பில் மடித்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஷார்ப்பாக தூக்கி காமிக்கும். அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப அழகாக தூக்கி காமிக்கும். இப்போ ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் பார்ட்டு முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேல் போர்ஷனும் அந்த பட்டி நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இதில் கப் ஷேப்பும் ரொம்ப அழகாகவே வந்திருக்குது. இப்போ நம்ம வந்து பட்டன் பட்டி வந்து இதில் ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, கொக்கி வைக்கிற இடத்துக்கு ஒரு ஒன்றரை இன்ச் கிளாத்து கிராஸ் பீஸ், அதாவது இப்படி ஸ்லீப்பிங் லைனில் வரக்கூடிய அந்த இலையை எடுத்து நான் வந்து இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்தாலும் ஓகே தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீஸை வந்து நான் லெஃப்ட் சைடு நல்ல பக்கத்தில் வச்சு நான் தைக்கிறேன். தைச்சு ஒரு கால் இன்ச்சு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் அமுக்கு தையல் போட்டு திருப்பி அடிச்சுக்கிறேன்.
இப்போ ஐ கொக்கி வைக்கிறத தைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பா கொக்கி வைக்கிறத தைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் திருப்பி வச்சுக்கிறேன். கெட்ட பக்கத்துலேருந்து நான் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுக்கு நான் ரெண்டரை இன்ச்சில் ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்து வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கொஞ்சம் இப்படி மடிச்சு அடிச்சுக்க போகிறேன். இந்த கெட்ட பக்கத்துக்கு மேலே இந்த பீஸோட நல்ல பக்கத்தை வச்சு தையல் போட்டுக்கலாம் கால் இன்ச்சில். பட்டன் பக்கம் வைக்கிற கிளாத்தில் வந்து ஒரு ரெண்டு தையல் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. ஏன்னா பட்டன் இழுக்கும்போது நம்மளுக்கு தையல் பிரிஞ்சு வந்துடக்கூடாது, அதுக்காக. இப்போ இது ரெண்டையுமே ஸ்ட்ரைட்டாக கீழே வந்து கரெக்டாக வச்சுட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா மேலே முன்ன பின்ன வரும், அதனால் பார்த்து செக் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டையுமே சேமாக வச்சுட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நான் கட் பண்ணி வச்சு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பேக் பீஸ் எடுத்துகிட்டு அதில் ஃப்ரண்ட் பீஸை வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பேக் பீஸோட நல்ல பக்கத்தை இப்படி வச்சுக்கோங்க, மேலே இருக்கிற மாதிரி. அதே மாதிரி ஃப்ரண்ட் பீஸோட நல்ல பக்கம் கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டருக்கு நான் அரை இன்ச் நான் ஏற்கனவே தையலுக்கு விட்டு விட்டு தான் கட் பண்ணியிருக்கிறேன். அரை இன்ச் வந்து இப்போ நான் தையல் போட போகிறேன். இப்போ ரெண்டுமே ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கிராஸ் பீஸ் நான் எடுத்து தைக்க போகிறேன் friends. Already cross piece cut பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம இப்போ எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் நான் குட்டியாக ஒரு தையல் போட போகிறேன். இப்படி மடித்து குட்டியாக ஒரு தையல் போட போகிறேன். இந்த ஜாயிண்ட்டை ஃபுல்லாக இப்படி எடுத்து ஓப்பன் பண்ணி இப்படி மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி மடித்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த இடம் மட்டும் முந்துன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கத்துக்கு மேலே கிராஸ் பீஸோட நல்ல பக்கத்தை வச்சு நான் தையல் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் குட்டி குட்டியாக நாச் போட்டு அமுக்கு தையல் போட போகிறேன். வந்து வெளியே இந்த பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, அதை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணும்போது அது ரொம்ப அசிங்கமாக தெரியும். அந்த துணியை மட்டும், அந்த பிசுரை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த ப்ளவுஸுக்கு நான் ஹெம்மிங் போடுறதுனால இதை நான் மடித்து ஒரு பெரிய தையலாக ஒரே ஒரு தையல் மட்டும் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளோ டயத்துக்குள்ளே தைக்கிறேன்னு நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க. சில இடத்துல வந்து நான் எடிட் பண்ணியிருப்பேன். இப்போ நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். இதில் வந்து நான் இப்போ ரைட் சைடு எடுத்து வச்சுருக்கிறேன். ரைட் சைடு ஷோல்டர்கிட்ட நான் ரைட் சைடு ஹேண்ட் வந்து நான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ ரைட் சைடு இது தான் குளிச்சு வந்துருக்குது. அப்போ இந்த பீஸ் எடுத்து நான் ரைட் சைடு வச்சு தைக்க போகிறேன். ஷோல்டரோட சென்டர் பகுதியும் இந்த கையோட சென்டர் பகுதியும் ஒன்றா வச்சு நான் ஃபஸ்ட்டு அந்த தையல் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம சைடு ஜாயினிங் பண்ண போகிறோம். அதுக்கு நான் இவங்களுடைய கீழ்கை அளவு வந்து நான் இதில் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்படி ரெண்டாக சேமாக வச்சு மடிச்சுக்கோங்க. சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேத்துக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்கள் ஜாயிண்ட்டில் வந்து எந்த ஒரு கன்ஃபியூஸும் இருக்காது, ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். இப்போ நான் உங்கள் கீழ் கையோட அளவு வந்து நான் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு நாட்டு போட்டாச்சு. நம்ம போட்டுட்டு இப்போது அவங்க இடுப்போட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அவங்க இடுப்பு அகலம் வந்து இருபது இன்ச் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த இருபது இன்ச்சை வந்து நான் மார்க் எடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஆறு இருக்குது. இந்த ஆறு இன்ச் நான் என்ன பண்ண போகிறேன்னா லெஃப்ட் சைடு ரெண்டு, ரைட் சைடு ரெண்டு வச்சுட்டு டாட்டு பிடிக்கிறதுக்கு ரெண்டு வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த பக்கம் நம்ம பிடிக்கிற அகலத்தை வந்து நான் எடுத்துக்க போகிறேன், ரெண்டு இன்ச்சு எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி அவங்க கொக்கி பட்டிக்கு அவங்க அவங்களுடைய லென்த்து வந்து ஆறரை இன்ச் இருக்குது. அந்த ஆறரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்க போகிறேன். இப்போது இந்த த இந்த மார்க்கும் இந்த மார்க்கும் சேமாக அப்படி வச்சுட்டு நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நல்லா இந்த பக்கம்லாம் இப்படி நீவி விட்டதுக்கப்புறமா இப்படி இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு வரும் பாருங்கள். அதாவது இந்த ஊசியிலேருந்து நம்ம அந்த கை வரைக்கும் ஒரு கோடு வரும். அந்த கோட்டுக்கு மேலே நம்ம வந்து ஒரு தையல் போட்டுடலாம். தையல் போடும்போது இழுத்து பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தையல் போடும்போது நீங்கள் ஃப்ரீயாகவே விட்டுக்கலாம். அந்த மார்க்கிங் மட்டும் எங்கே வருதுன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் ஸ்ட்ரைட் லைன் இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ நம்மளுக்கு சைடு ஜாயினிங் முடிஞ்சிருச்சு. அந்த பக்கமும் இதே மாதிரி நான் செய்ய போகிறேன்.
இதில் இந்த மாட்டல் இருக்குது பார்த்தீங்களா, பாக்கோக்கி சைடு எனக்கு அவங்களுக்கு ஏழு இன்ச் இருக்குது. அந்த ஏழு இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி இடுப்பு பக்கத்தில் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு நான் தையல் போட போகிறேன். அந்த ரெண்டு இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு ரெண்டையுமே சேமாக வச்சு அந்த மெத்தட் மாதிரி நான் தைக்க போகிறேன். இப்போ ரெண்டு சைடும் ஜாயின் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நான் டாட்டு, அதாவது இந்த முதுகு பகுதியில் டாட் படிப்போம் பார்த்தீங்களா, அதை நான் படிக்க போகிறேன். ஆல்ரெடி ரெண்டு இன்ச் இதுக்காண்டி நான் விட்டுருந்தேன். இப்போ நான் இதுலேருந்து அரை இன்ச் படித்தேன்னா அரை இன்ச்சும் அரை இன்ச்சும் ஒரு ஒரு இன்ச் ஆயிரும். அந்த பக்கமும் ஒரு இன்ச் வந்துடும். நான் இந்த டாட் எப்படி பிடிக்க போகிறேன்னா இந்த ரெண்டு ஷோல்டருடைய சென்டரை வந்து எடுத்துக்கிறேன். இப்படி ரெண்டாக மடித்தோம்னா நம்மளுக்கு சென்டர் கிடச்சிரும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட்டு கீழே எங்கே வருதோ அந்த இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு ரெண்டு துணியுமே ஒன்றா வச்சுட்டு இதுலேருந்து அரை இன்ச்லேருந்து இங்கே மூணு இன்ச் வரைக்கும் நான் தையல் போட்டுக்க போகிறேன். அரை இன்ச்சில் எடுத்து இந்த உயரம் வந்து மூணு இன்ச் வச்சு இப்படி கிராஸாக ஒரு தையல் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ப்ளவுஸ் முடிச்சிட்டோம். எல்லாமே இப்போ வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபஸ்ட்டு முதுகு, அதாவது பேக் பீஸ் வந்து தைச்சிடணும். நெக்ஸ்ட்டு கை பீஸு, அடுத்து ஃப்ரண்ட்டோட டாட்டு பிடிச்சிட்டு அடுத்து பட்டி அடிச்சுட்டு அப்புறம் திரும்ப எல்லாத்தையுமே ஃப்ரண்ட்லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் அந்த லைன் வந்து கரெக்டாக வந்துடும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் நீட்டாக ஒரு ப்ளவுஸை வந்து நீங்கள் அரை மணி நேரம் இல்லை இருபது நிமிஷத்தில் கூட முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த ப்ளவுஸை நான் தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷனோட நான் தைக்கிறதுக்கு என்னோடய டைம் எவ்வளோ ஆச்சுன்னா முப்பத்தி மூணு நிமிஷம் முப்பத்தி நாலு செகண்ட் ஆயிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எக்ஸ்ப்ளனேஷன் இல்லாட்டினா கண்டிப்பாக நான் இதை இருபத்தி அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நான் தைச்சு முடிச்சிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை நீங்கள் ஒரு டைம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்கள் லைக் இருந்துச்சுன்னா எனக்கு நிறைய மோட்டிவேஷன் ஆகும், நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு தோணும். நம்ம எவ்வளோ தான் போட்டாலும் லைக் வரமாட்டேங்குது அப்படின்ற காரணத்துக்காகவே நான் நிறைய வீடியோ போடுறது கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் கற்றுக்கிட்ட விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் எக்ஸ்ட்ரா எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. நான் வந்து எப் எந்த மெத்தடில் தைக்கணும் அதை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.